குழுந்தலாயி அம்மன் வரலாறு. திருச்சியை காக்கும் ஏழு எல்லைகாவல் தெய்வங்களில் அதிக மக்களால் வணங்கப்பெறும் குழுந்தலாயி அம்மனின் அருட்கதையிது. ஏழு ஊர்களில் திருவிழா வைத்து கொண்டாடப்படுபவர் நமது குழுந்தலாயி. பண்யையகால உயையூர்தான் இன்றைய திருச்சி நகரம். இன்றோ காலத்தால் சுருங்கி திருச்சியின் ஒரு பகுதியாக விளங்குகின்றது. சோழ பேரரசின் எல்லை காவல் தெய்வங்களாக கன்னிமார் தெய்வங்கள் ஏழு பேர் அரணாக அமர்ந்து காத்த புண்ணிய பூமி நமது உறையூர். உலகத்து உயிர்களின் புண்ணியங்கள் உறையும் ஊர் இந்த உறையூர். காவிரிபடுகையின் செழிப்பில் ஒருகரையில் அரங்கனும் ஜம்புகேஸ்வரரும் மறுகரையில் தாயுமானவரும் வெக்காளியும் அரங்கத்துநாச்சியும் அமர்ந்து அருட்கோலோச்சும் புண்ணிய நகரம் இந்துறையூர். வாணிபம் சிறக்க புகாரும் பூம்புகாரும் வளமை செழிக்க உறையூரும் என சோழர்களால் கொண்டாடப்பட்டது இந்த உறையூர். இத்தகைய உறையூர் நகரத்தை காவல் செய்யும் எல்லை பிடாரிகள் காளியின் அம்சமாக சகோதரிகளான ஏழு பேர் மலையாள மந்திரவாதி ஒருவனால் பாதிக்கப்பட்டு வாய்க்கால் கரைகளில் ஒதுங்கி கோயில் கொண்டு மீண்டும் அந்த மந்திரவாதியை கருவறுத்த கதைதான் இவர்களின் மூலக்கதை. குழுமாயி ஆறுகண் புத்தூர் உறையூருக்கு தெற்கு எல்லையில், குழுந்தலாயி கிழக்கு எல்லையில், உறையூர் செங்குளத்தான் கோவில் தற்பொழுது தில்லைநகர். செல்லாயி பாண்டமங்கலம் உறையூருக்கு வடக்கு எல்லையில் வெக்காளியம்மன் கோவில் செல்லும் வழியில், காராலாயி உறையூருக்கு மேற்கு எல்லையில் சோழன் பாறை அருகில், உக்கிரகாளி தென்னூர் பைபாஸ் உறையூருக்கு தென்கிழக்கு திசையில், இளமாயி சோமரசம்பேட்டை உறையூருக்கு தென்மேற்கு திசையில், இரண்யாயி திருவானைக்காவல் பைபாஸ் உறையூருக்கு வடகிழக்கு திசையில் என ஏழு தெய்வங்களும் அருளாட்சி செய்யும் பெருமைக்குரியது நமது திருச்சி நகரம். இத்தகைய சிறப்பு கொண்ட தெய்வங்களில் குழுந்தலாயி அம்மனின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். குழுந்தலாயி வரலாறு. மலையாள தேசத்தில் அழகிய பனிபோர்த்திய மலைக்கிராமம் ஒன்றில் தனியாக வசித்து வந்தார் ஓர் அந்தணர். கடும் பிரம்மச்சாரி விரதம் பூண்ட அவர் தனது மாந்திரீக சக்திகளை ஒருங்கிணைத்து தன் கட்டுப்பாட்டில் இருக்கத்தக்க துடிப்பான தெய்வங்களை அவதானித்து இருபத்தொன்று பஞ்சலோக தெய்வ சிலைகளை உருவாக்கி வழிபட்டு வந்தார். அந்தணரால் உருவாக்கப்பட்ட பஞ்சலோக தெய்வங்கள் இருபத்தொன்று இல் துடியான ஆண் தெய்வங்கள் ஏழு, துடியான பெண் தெய்வங்கள் ஏழு, சகோதரிகளான கன்னிமார்கள் ஏழு பேர். இந்த தெய்வங்களை தனது மந்திர சக்தியால் அடிமைப்படுத்தி தனது ஏவல் வித்தைகளுக்கு பயன்படுத்தி வந்தார் அந்த அந்தணர்.
அவற்றின் சக்தி நாளுக்கு நாள் பெருக பெருக அந்த மாந்திரீகனால் கட்டுப்படுத்த முடியாமல் திணற துவங்கினார். ஒரு அமாவாசை பூஜையின் போது கருப்பண்ணசாமி ஒண்டியாக அவரை எதிர்த்து எச்சரித்தார். இனி இத்தெய்வங்களை தன்னால் கட்டுப்படுத்த முடியாது என அறிந்தவன் அவர்களுக்குரிய பூஜைகள் மற்றும் உபசரிப்புடன் ஓலை பெட்டிகளில் வைத்து காவிரியில் விட்டுவிட்டான். சோழர்களின் முடிசெழித்த காலத்தில் உறையூர் பெருங்குடிமக்களின் செம்மையான வாழ்வியலையும் உறையூரின் வளங்களையும் குறிக்கும் புனானூறு பாடல்களில் நுங்கும் நுரையுமாய் பொங்கிப்பாயும் பொன்னி நதியின் தீரமும் அதன் வேகத்தில் எழும் நீர்த்திவளைகள் காற்றில் பறந்து கடைவீதியில் அமர்ந்திருக்கும் கீரைக்காரியின் கீரைகள் மீது விழுந்து கீரைகள் வாடாமல் பாதுகாக்குமாம். காவிரி வெள்ளத்தில் அத்தகைய ஓலை பெட்டிகளில் ஒன்று உறையூரில் கரையொதுங்கியது. பெருவளத்தானின் பொற்கால ஆட்சியில் வளமிக்க உறையூருக்கு புண்ணியமாய் மிதந்து வந்தாள் அன்னை குழுந்தலாயி. மலையக மலையாள மாந்திரீகனால் அடைக்கப்பட்டு காவிரியில் விடப்பட்ட ஏழு ஓலை பெட்டிகளில் ஒன்று காவிரிகரையாம் ஐயாளம்மன் படித்துறையருகில் கரையொதுங்கியது. கால ஓட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நீர்ப்பாய்ச்சும் வாய்க்கால் வழியாக இன்றைய உறையூர் பகுதியை ஒட்டிய வயல்வெளிகளில் புதையுண்டு மறைந்தது. வாணிபத்தில் செழித்த உறையூர் மக்களுக்கு திடீரென்று ஒரு பிரச்சனை முளைத்தது. அக்காலத்தில் உறையூர் நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வீடுகளில் கட்டியவக்கப்பட்டிருந்த ஆறு மாத ஆட்டுக்குட்டிகள் கழுத்தில் மட்டும் இருபல்லால் கடிக்கப்பட்ட தடயத்துடன் இரத்தம் மட்டும் உறிஞ்சப்பட்டு இறந்து கிடந்தன. இதை கண்டு அஞ்சிய மக்கள் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். இதனையடுத்து ஊர்பெரியவர்களான உறையூரை சேர்ந்த ஏழு பட்டறை சாதி கூட்டத்தார் முக்கியஸ்தர்கள் ஒன்று கூடி பெரியமாரியம்மன் கோவில் பூசாரியிடம் குறி கேட்டனர். அதில் அவர் மந்தையிலமர்ந்த குழுந்தலாயம்மன் தான் மிகுந்த பசியுடன் செங்குளத்து கரையில் தனது அண்ணனுடன் புதையுண்டுள்ளதாகவும் தமது எதிரியான ராவுத்தர் சமாதியிலமர்ந்தபடி இத்தகைய சேட்டைகளில் ஈடுபடுவதாகவும் தனக்கு சைவமாகவும் தனது அண்ணன் செங்குளத்து கருப்பருக்கு கிடா உதிரமும் படைத்து எங்கள் பசியை ஆற்றினால் அந்த ராவுத்தரை அடக்கி ஊருக்கு காவலாக இருந்து அருள் புரிவதாகவும் வாக்குதந்தார். இதனைத் தொடர்ந்து பெரியமாரியம்மன் கோவில் பூசாரியின் கேள்வியான குழுந்தலாயி வரலாற்றை திரண்டிருந்த மக்களின் முன் தன் திருமொழியாலே அறிவித்தார். குழுந்தலாயி வரலாறு. காவிரியில் மிதந்து வயல்வெளியில் புதையுண்ட நான் ஒரு விவசாயியின் கடப்பாரையால் காயம்பட்டு வெளிப்பட்டதாகவும் அந்த விவசாயியின் இளைய மகளான பாப்பாத்தி மீதேறி குழந்தையாக வளர்ந்து தெய்வீக அம்சத்துடன் பருவமடைந்தாள். முற்றுப்புள்ளி. பெற்றோருக்கு துணையாக வயல்வேலைக்கும் சென்று வந்தாள். இவர்கள் வேலை செய்த நிலங்களின் உரியமையாளர் ஓர் ராவுத்தர்.
மிகவும் முரடனான அந்த ராவுத்தர் குடிமயக்கத்தில் இளம் பெண்களை வேட்டையாடும் கொடூரன். ஒரு நாள் என்னை வயலில் பார்த்தவன் தவறான எண்ணம் கொண்டான். பலமுறை அவனது பார்வையில் விழாமல் தப்பித்தாலும் வீடு வரை நீண்டது அவனது சீண்டல்கள். எனது தெய்வத்தன்மையை கூட உணராமல் அதிக தொந்தரவு தந்ததால் எனது அண்ணனான அரங்கநாதனை நினைத்து பூஜித்தேன். அவரும் ஒண்டிக்கருப்பாக அவதரித்து இரட்டை மலையிலிருந்து வந்திறங்கி செங்குளத்தான் என்ற பெயரில் எங்கள் வீட்டில் மறைந்திருந்தார். அந்த கொடிய இரவில் தள்ளாடி வந்த ராவுத்தன் எங்கள் வீட்டிற்குள் தன் தலையை நீட்டினான். அண்ணன் செங்குளத்தான் கருப்பண்ணசாமி விஸ்வரூபம் கொண்டு தனது அரிவாளால் ராவுத்தரின் தலையை துண்டாக்கினார். அவன் உடலிலிருந்து பீரிட்ட இரத்தம் செங்குளத்தில் விழுந்து சிகப்பாக மாற்றியது. பௌர்ணமி நிலவின் பிம்பம் செங்குளத்தில் விழுந்து அதுவும் சிகப்பாக காட்சியளித்தது. ஓங்கி வளர்ந்த வன்னிமரம் தனது இலைகளை உதிர்த்து ராவுத்தரின் உடலை மண்ணுக்குள் புதைத்தது. அந்த ராவுத்தன் அடங்காபசி பிணியால் மாண்டவன். ஆதலால் எங்களுக்கு படையலிடும் முன் அவனுக்கு உதிரத்தால் எரிசோரிட்டு பின்பு எனக்கு சைவமாகவும் அண்ணனுக்கு ஆட்டுக்குட்டியின் உதிரத்தையும் படையல் வைத்தால் படைத்தவரின் வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படாமல் காத்து விவசாயம் செழிக்கவும் வியாபாரம் பெருகவும் குடும்பம் தழைக்கவும் அருள்பாலித்து உடனிருந்து காக்கவும் வாக்களித்தேன் என தனது வரலாற்றை பூசாரி மூலம் உலகிற்கு அறிவித்தார். அதன்படியே ராவுத்தரால் ஊருக்கு இடையூறு ஏற்படாதிருக்க காப்பு கட்டும் நாளில் பச்சை உதிரம் கலந்த வேட்டைச்சாறு இன்றளவும் வீசப்படும். ராவுத்தரின் சமாதியருகில் மேல் நோக்கி வீசப்படும் எரிசோறு ராக்கெட் வேகத்தில் விண்ணை நோக்கி பாயும் அதிசயம் இன்றும் நடைபெறுகின்றது. காப்புக்கட்டை தொடர்ந்து பதினைந்து நாளில் மறுகாப்பும் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காளியோட்டமும் நிகழும். மறுநாள் புதன்கிழமை சுத்தபூசையாகும். வியாழன் கிழமைதான் இந்த திருவிழாவின் முத்தாய்ப்பான ஒன்றாகும். இத்திருவிழாவில் நடைபெறும் குட்டி குடித்தல் திருவிழாவானது மிக பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆட்டின் இரத்தத்தை மருளாளி உறிஞ்சி குடிக்கும் நிகழ்ச்சிதான் குட்டி குடித்தல் நிகழ்ச்சியாகும். மருளாளியின் தோளில் கிளிரூபத்தில் அமர்ந்து செங்குளத்தானே அந்த இரத்தத்தை குடிப்பதாக ஐதீகம். இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் இங்கு ஒன்று கூடுகிறார்கள். குட்டி குடித்தல் திருவிழா அன்று முதலில் தேரிலிருக்கும் ஓலை பிடாரியாக வீற்றிருக்கும் குழுந்தலாயிக்கு பூஜை நடைபெறும். பின்னர் முதலில் வெட்டப்படும் ஆட்டின் இரத்தத்தை தேர்காலிலிட்டு தேரை வடக்கு நோக்கி நிலைநிறுத்துவர். பின்பு முதல் குட்டியாக அரசு சார்பில் சர்க்கார் குட்டி தரப்படும். மருளாளி ஆட்டின் இரத்தத்தை உறிஞ்சிக் குடிப்பார். அவரின் தோளில் குழுந்தலாயி அம்மனின் மாலையில் இருக்கும் இருகிளிகள் தான் இரத்தத்தை குடிக்கின்றன என்பது இந்த ஊராரின் பாரம்பரிய நம்பிக்கை.
அதன் பின்னர் பட்டறைக்காரர்கள் அடுத்து ஊராரின் குட்டிகளை குடிப்பார். இப்படி சர்க்கார் குட்டி குடிக்கும் வழக்கம் உருவான வரலாறு சுவாரஸ்யமான ஒன்றாகும். குழுந்தலாயிக்கு ஏழு ஊர்களில் திருவிழா நடக்கும். பணம் பெருத்த குழுமாயிக்கு மூன்று ஊர்களிலும், ஜனம் பெருத்த குழுந்தலாயிக்கு ஏழு ஊர்களிலும் திருவிழா என்பது உள்ளூர் சொலவடை. அத்தகைய திருவிழாக்களில் ஒன்றான மட்டைக்காரத் தெருவில் அன்னை நிகழ்த்திய அதிசயத்தை பார்ப்போம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் மட்டைக்காரத் தெருவில் இன்றைய பழைய பஸ்போர்ட் அலுவலகம் அருகில் மருளாளி குட்டி குடிக்கும் நிகழ்வினை அருகிலுள்ள ஜெயில் கோபுரத்திலிருந்து வெள்ளைக்கார அதிகாரி தொலைநோக்கியின் மூலம் திருவிழாவை கண்காணித்தார். அப்போது மருளாளியின் தோளில் அமர்ந்து ஆட்டின் உதிரத்தை குடிக்கும் கிளியை பார்த்து அதிர்ந்தார். வெறும் கண்களால் மருளாளி குடிப்பதையும் தொலைநோக்கியின் மூலம் காணும் பொழுது கிளி குடிப்பதையும் கண்டவர் சற்று நேரத்தில் கண்களின் பார்வையை இழந்தார். குழுந்தலாயியின் சக்தியை உணர்ந்தவர் மருளாளியிடமும் அன்னையிடமும் மனமுருகி வேண்டி மீண்டும் பாரியவையை வழங்கினார். அந்த பிரிட்டிஷ் அதிகாரி நன்றி பெருக்கில் இனி வரும் காலங்களில் குழுந்தலாயிக்கு முதல் குட்டியாக சர்க்கார் குட்டி என்ற பெயரில் வழங்க ஆணையிட்டார். இன்றளவும் சர்க்கார் குட்டி தந்த பிறகே பட்டறைக்காரர்களின் குட்டிகள் வெட்டப்படுகின்றன. கரிகால சோழனின் இளம் வயதில் அவனை கொல்ல நடந்த சதியில் அரண்மனை தீயிட்டு கொளுத்தப்பட்டது. அந்த சதியிலிருந்து கரிகாலனை மீட்டு காக்கும் பணியில் உயிரை விட்ட சாம்பவன் என்னும் ஆபத்துதவிக்கு அன்றை சோழ ராஜ்ஜியத்தில் மெய்காப்பாளன் பதவியின் பெயர் ஆபத்துதவி. எல்லை கோவில்களில் காவலனாக சிலைவத்து வழிபாடு செய்யப்பட்டது. இன்றும் குழுந்தலாயி கோவிலின் முன்னுள்ள அரசமரத்தடியில் சாம்பவமூர்த்தியின் சிலையை காணலாம். ஒரே குடும்பத்தினர் தான் மருளாளியாக இருக்க வேண்டும் என்ற மரபு கிடையாது. யார் வேண்டுமானாலும் மருளாளி ஆகலாம். எனினும் இதுவரை தேர்வான மருளாளிகள் வைக்கோல்காரத்தெரு படையாட்சி இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலை பொறுத்தவரையில் திருவிழா காலத்தில்தான் புதிய மருளாளி தேர்ந்தெடுக்கப்படுவார். மருளாளியின் தொப்பி, இடைமணி, இரத்தத்தை பிடிக்கும் வெள்ளி கிண்ணம் ஆகியவற்றை யாருக்கும் தெரியாமல் பல இடங்களில் மறைத்து வைப்பார்கள். பிறகு அருள் வந்தவர் அந்த பொருட்கள் எங்கே இருக்கிறது என்று குறியெடுக்க வேண்டும். அப்படி யார் அருள் வந்து கண்டுபிடிக்கிறாரோ அவர் தான் மருளாளியாக தேர்வு செய்யப்படுவார். இதோடு முடியாது, அடுத்த கட்ட தேர்வும் நடக்கும். பெரிய அரிவாள் ஒன்றை வைத்திருப்பார்கள். மிகவும் கூரியமையாக மூன்றுடன் ஒன்றின் கீழ் இரண்டு அடி நீளம் கொண்ட அந்தரிவாளின் கூரிய முனை மேல் நோக்கி இருக்கும்படி வைத்து அதன் இருபுறமும் ஆட்கள் பிடித்து கொள்வார்கள்.
முழு பூசணி ஒன்றை அதன் மீது விட்டால் இருதுண்டுகளாக பிசிறின்றி விழும். மருளாளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அந்த கூரியமையான அரிவாள் மீது ஏறி அருள்வாக்கு சொல்ல வேண்டும். இப்படி வருபவர்தான் மருளாளியாக கொண்டாடப்படுவார். மருளாளி செங்குளத்தான் கருப்பரின் ரூபமாக வணங்கப்படுவதால் இவருக்கு இளநீர் படைத்து விபூதி பூசிக்கொள்வது விசேஷமாக கருதப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அன்னையின் ஆக்ரோஷத்தை குறைக்க நான்காம் நாள் மஞ்சள் நீராட்டம் நிகழ்த்தி அடுத்த நாள் கோவிலுக்கு மீண்டும் குடிபோவார். இப்படியாக குழுந்தலாயி அம்மனின் வரலாறு சேகரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டுள்ளது.